என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே.
சாதி ஒழிப்பை சமூக விடுதலை என தமிழகத்தில் களமாடி வரும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் தமிழ் தமிழர்களின் உரிமைகளுக்காகவும் ஒடுக்கப்பட்டோரின் விடுதலைக்காகவும் போராடி வருகின்றனர். இன்றைய களத்தில் சிறுத்தைகள் நிகழ்ச்சியில் கட்சி தலைவரும் எழுச்சி தமிழரின் நிகழ்ச்சிகள் மட்டுமின்றி எழுச்சி தமிழரின் ஆணைக்கு இணங்க களத்தில் சிறுத்தைகள் பங்கேற்ற நிகழ்ச்சிகள் அனைத்தையும் இப்போது பார்க்கலாம்.
விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தேர்தல் அங்கீகார வெற்றி விழா மற்றும் மகளிர் தினத்தை ஒட்டி மகளிர் விடுதலை இயக்க அணி சார்பில் வரும் 29ஆம் தேதி திருவண்ணாமலை மாவட்டத்தில் மாநாடு நடைபெறுவதை முன்னிட்டு கள்ளக்குறிச்சி தெற்கு மாவட்ட மகளிர் அணி சார்பில் மாவட்ட மகளிர் அணி செயலாளர் ராணி தலைமையில் ஏகேடி கூட்ட அரங்கில் செயற்குழு கூட்டம் நடைபெற்றது. இந்த செயற்குழு கூட்டத்தில் திருவண்ணாமலையில் நடைபெறும் மகளிர் இயக்க மாநாட்டிற்கு கள்ளக்குறிச்சி தெற்கு மாவட்டத்திலிருந்து 200க்கும் மேற்பட்ட வாகனங்களில் மகளிர் அணி செல்வது என முடிவு செய்யப்பட்டது. இந்த செயற்குழு கூட்டத்தில் கள்ளக்குறிச்சி தெற்கு மாவட்ட செயலாளர் வழக்கறிஞர் கூத்தக்குடி மதியழகன், மண்டல துணை செயலாளர் பொன்னிவளவன், மது மற்றும் போதை ஒழிப்பு மாநில செயலாளர் சக்திகிரி, முன்னாள் மாவட்ட செயலாளர் தனபால், மாவட்ட செய்தி தொடர்பாளர் அனிச்சமலரவன், மாவட்ட பொருளாளர் கல்யாண சுந்தரம், மாநில மருத்துவரணி நிர்வாகி மஞ்சுநாதன், ஒன்றிய செயலாளர்கள் குபேந்திரன், சின்னதுரை மற்றும் உடற்கல்வி ஆசிரியர் ஆனந்தன், வழக்கறிஞர் ஏழுமலை, மகளிரணி மாவட்ட துணை செயலாளர்கள் தங்கம், ரஞ்சிதா, ஒன்றிய மகளிரணி செயலாளர் சுசித்ரா மற்றும் தலித் ஏழுமலை, ஆதி மோகன்லால், எரஞ்சி மோகன், வழக்கறிஞர் ஏழுமலை, தில்லை சேகர் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். தூத்துக்குடி மாவட்டம் ஸ்ரீவைகுண்டம் அருகே உள்ள கெட்டியம்மாள்புரத்தில் கடந்த மார்ச் 10ஆம் தேதி தேவேந்திரன் என்ற பள்ளி மாணவரை சாதி வெறியர்கள் அரிவாளால் வெட்டியதால் படுகாயமடைந்து பாளையங்கோட்டை அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகிறார். இது தொடர்பாக சர்வே ஸ்ரீவைகுண்டம் போலீசார் வழக்கு பதிவு செய்து 2 17 வயது சிறார் உட்பட 3 பேரை கைது செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். இந்நிலையில் பள்ளி மாணவர் அரிவாளால் வெட்டப்பட்ட சம்பவத்தில் தொடர்புடைய அனைத்து குற்றவாளிகளையும் கைது செய்ய வேண்டும், பாதிக்கப்பட்ட மாணவருக்கு நிவாரணத் தொகையாக 1 கோடி ரூபாய் வழங்க வேண்டும் என்பன உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி தூத்துக்குடி மாவட்டம் ஸ்ரீவைகுண்டம் அருகே ஆழ்வார் திருநகர் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் கட்சியின் துணை பொதுச் செயலாளரும் திருப்போரூர் சட்டமன்ற உறுப்பினருமான எஸ் எஸ் பாலாஜி கலந்து கொண்டு கோரிக்கைகளை வலியுறுத்தி உரையாற்றினார்.
ஒடுக்கப்பட்ட மக்கள் மீதான
வன்முறைகள் தொடர்ச்சியாக தென் மாவட்டங்களில் அதிகரித்து வருகிறது என்பதை கடந்த 2-3 வருடங்களாகவே விடுதலை சிறுத்தைகள் கட்சி தெரிவித்து வருகிறது. இன்னும் குறிப்பாக சட்டமன்றத்திலேயே கூட ஆதிதிராவிடர் நலத்துறை மானிய கோரிக்கை விவாதத்தின் பொழுது விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய சட்டமன்ற உறுப்பினராக நானே சட்டமன்றத்தில் பேசியிருக்கிறேன். அரசினுடைய தரவுகள் வன்கொடுமைகள் தமிழ்நாட்டில் அதிகரித்து வருவதை காட்டுகிறது என்று பேசியிருக்கிறேன். அப்போதைக்கு சட்டத்துறை அமைச்சர் அவர்கள் நடைபெறுகின்ற சம்பவங்கள் தொடர்பான வழக்குகள் பதிவது இப்பொழுது அதிகரித்திருக்கிறது என்று லாஜிக்கலாக ஒரு பதிலை சொல்லியிருக்கிறார். என்றாலும் கூட உண்மையில் நடைமுறையில் வன்கொடுமைகள், ஒடுக்கப்பட்ட மக்கள் மீதான தாக்குதல்கள் அதிகரித்திருக்கிறது என்பதே உண்மை. ஒருபுறம் இத்தகைய நிகழ்வுகள் அனைத்துமே திடீரென்று இழைக்கப்படக்கூடிய குற்றங்களாக இல்லை. சடன் ப்ரொவோகேஷன் என்று சொல்லக்கூடிய திடீரென்று அந்த நேரத்திலே ஆத்திரப்பட்டு அல்லது அவசரப்பட்டு இழைக்கப்படுகின்ற குற்றங்களாக இல்லை. இவை திட்டமிடப்பட்டு நடைபெறுகின்ற சாதிய வன்கொடுமைகளாக, சாதிய குற்றங்களாக நடைபெற்று வருகிறது என்பதையும் தொடர்ந்து விடுதலை சிறுத்தைகள் கட்சி, குறிப்பாக தலைவர் எழுச்சி தமிழர் எடுத்துரைத்து வருகிறார். அதற்கு தீர்வு காணுகின்ற வகையில் இதற்கென ஒரு சிறப்பு பிரிவை ஏற்படுத்த வேண்டும். சாதிய மோதல்களை அல்லது சாதிய தாக்குதல்களை ஏற்படுத்தக்கூடியவருடைய நடவடிக்கைகளை முன்கூட்டியே அறிந்து கொள்ளக்கூடிய வகையில் காவல்துறையிலே ஒரு சிறப்பு பிரிவு ஏற்படுத்த வேண்டும் என்ற கோரிக்கையை தொடர்ந்து வலியுறுத்தி வருகிறார். இந்த கோரிக்கையும் சட்டமன்றத்தில் நானே பேசியிருக்கிறேன், பேசி பதிவு செய்திருக்கிறேன். தமிழ்நாடு அரசு உடனடியாக அத்தகைய ஒரு பிரிவை ஏற்படுத்த வேண்டும் என்பது மீண்டும் வலியுறுத்துகிறேன்.
உலக மகளிர் தினத்தை ஒட்டி மார்ச் 29ஆம் தேதி திருவண்ணாமலையில் மகளிர் விடுதலை இயக்கம் ஒருங்கிணைப்பில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தேர்தல் அங்கீகாரம் வெற்றி விழா நடைபெறுகிறது. இதனையொட்டி திருப்பத்தூரில் உள்ள கட்சி அலுவலகத்தில் திருப்பத்தூர் தெற்கு மாவட்டம் சார்பில் ஆலோசனைக் கூட்டம் மாவட்ட செயலாளர் வெற்றிகுண்டான் தலைமையில் நடைபெற்றது. இதில் வேலூர் மண்டல செயலாளர் சுபாஷ் சந்திரபோஸ், மாநில அமைப்பு செயலாளர் கோவிந்தன் ஆகியோர் கலந்து கொண்டு நிர்வாகிகளுக்கு பல்வேறு ஆலோசனைகளை வழங்கினர். இக்கூட்டத்தில் வேலூர் மண்டல துணை செயலாளர் கோவிந்தன், திருப்பத்தூர் நகர செயலாளர் ஆனந்தன், இளஞ்சிறுத்தைகள் எழுச்சி பாசறை மாவட்ட அமைப்பாளர் கோகுல் அமர்நாத், மாவட்ட மகளிரணி செயலாளர் ஏசு மேரி, திருப்பத்தூர் நகர நிர்வாகி விக்கி என்கின்ற விக்னேஷ், ஒன்றிய செயலாளர்கள் பாஸ்கரன் என்கின்ற பகலவன், சக்தி ஓவியர் அண்ணாமலை உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
நேற்று திருவண்ணாமலையில கலந்தாய்வு கூட்டம் நடந்தது. அதனின் தொடர்ச்சியாக நானும் சுபாஷும் பங்கெடுத்து கொண்டு அந்த கூட்டத்தில் எடுத்த முடிவின்படி அந்த ஒருங்கிணைப்பு கமிட்டியில் இருக்கக்கூடியவர்கள் எல்லா மாவட்டத்திற்கும் சென்று பெண்களை திரட்டக்கூடிய பணியும், நிதி திரட்டக்கூடிய பணியும், செய்தி ஆக்கக்கூடிய, விளம்பரமாக்கக்கூடிய பணிகளை முன்னெடுக்க வேண்டும் என்று நேற்று தீர்மானித்தோம். அந்த தொடர்ச்சியாக இன்றைக்கு திருப்பத்தூர் மாவட்டத்தில் மாவட்ட கழக செயலாளர் வெற்றி கொண்டான் தலைமையில இங்க இருக்கக்கூடிய மாவட்ட ஒன்றிய நிர்வாகிகள் மகளிர் அணி பொறுப்பாளர் முன்னிலையிலையும் சுபாஷ் சந்திர போஸ் மண்டல செயலாளர் வழிகாட்டுதலோடு இந்த கூட்டம் சீரும் சிறப்புமாக இன்றைக்கு நடந்து முடிந்திருக்கிறது. இந்த கூட்டத்தோட நோக்கம் இரண்டே இரண்டு நோக்கம். ஒன்று, விளம்பரம் செய்ய வேண்டும், பரவலாக செய்தியை எடுத்துச் செல்ல வேண்டும் பட்டி தொட்டியெல்லாம். அதே போல பெண்களை திரட்டி வண்டி வாகனம் ஏற்பாடு செய்து அங்கு நடக்கக்கூடிய திருவண்ணாமலையில தலைவர் தலைமையில நடக்கக்கூடிய அந்த கூட்டத்திற்கு ஏராளமான பெண்களை திருப்பத்தூர் மாவட்டத்திலிருந்து பங்கெடுக்க செய்வது இன்று ஒத்த கருத்தோடு எல்லா நிர்வாகிகளும் இன்றைக்கு கருத்தை தெரிவித்திருக்கிறார்கள், ஒப்புதல் தெரிவித்திருக்கிறார்கள். அது தொடர்ச்சியாக இந்த கூட்டம் நடந்தேறி இருக்கிறது.
திருச்சி மாநகராட்சி நிர்வாகத்தினால் சிறப்பு தூய்மை பணிகள் வார்டுகள் தோறும் நடைபெற்று வருகிறது. இந்நிலையில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தொழிலாளர் விடுதலை முன்னணியின் மாநில துணை செயலாளரும் 17வது வார்டு மாமன்ற உறுப்பினருமான பிரபாகரன் முன்னிலையில் சிறப்பு தூய்மை பணி மேற்பார்வையாளர் பிரபாகரன் தலைமையில் அவரது வார்டில் சாக்கடை தூர்வாரும் பணி நடைபெற்றது. இதில் வார்டில் உள்ள வடக்கு தாராநல்லூர், சரோஜா தோப்பு, மாணிக்கம்பிள்ளை தோப்பு, காமராஜர் நகர் உள்ளிட்ட பகுதிகளில் பல ஆண்டுகளாக தூர்வாரப்படாத சாக்கடைகளை தூர்வாரும் பணி மேற்கொள்ளப்பட்டது. கோவை மாவட்டம் மேட்டுப்பாளையம் நகராட்சியில் உள்ள 33வது வார்டு பகுதியில் தூய்மை பணிகளை மேற்கொள்ள ஒப்பந்த அடிப்படையில் 100க்கும் மேற்பட்ட பணியாளர்கள் பணியாற்றி வருகின்றனர். இந்த பணியாளர்களுக்கு விடுப்பு வழங்குவதில்லை என்றும் விடுப்பு தேவைப்படுவோர் சுகாதார ஆய்வாளர்களிடம் கூறிவிட்டு சென்றாலும் அதனை ஏற்றுக்கொள்ளாமல் வேலைக்கு வர வேண்டாம் என கூறி தூய்மை பணியாளர்களை தரக்குறைவாக நடத்துவதாகவும் கடந்த மாதம் ஊதியத்திலிருந்து பிடிக்கப்பட்ட PF தொகை கையொப்பம் வாங்கிக் கொண்டு இதுவரை வழங்கவில்லை என கூறி நகராட்சி சுகாதார ஆய்வாளர்களை கண்டித்து விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் துப்புரவு தொழிலாளர் மேம்பாட்டு தொழிற்சங்கத்தினர் மாவட்ட செயலாளர் தொல்குடி மைந்தன் தலைமையில் நகராட்சி ஆணையாளர் அலுவலகத்தினை முற்றுகையிட்டு போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதனையடுத்து மேட்டுப்பாளையம் காவல்துறை அதிகாரிகள் சம்பவ இடத்திற்கு வந்து தூய்மை பணியாளர்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தினர். இந்த பேச்சுவார்த்தையில் வருகின்ற திங்கட்கிழமையன்று நகராட்சி ஆணையாளர் தலைவர் மற்றும் நகரமன்ற உறுப்பினர்கள் முன்னிலையில் பேச்சுவார்த்தை நடத்தப்படும் என்றும் அதில் அனைத்து பிரச்சினைக்கும் தீர்வு காணப்படும் என உறுதியளித்ததைத் தொடர்ந்து போராட்டம் கைவிடப்பட்டது.
சென்னை படூர் பகுதியில் தனியார் கல்லூரிக்கு அருகில் புரட்சியாளர் அம்பேத்கர் ஆட்டோ ஓட்டுநர்கள் நலச்சங்கம் பெயர் பலகை திறப்பு விழா நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் செங்கல்பட்டு மைய மாவட்ட செயலாளர் தென்னவன் கலந்து கொண்டு ஆட்டோ ஓட்டுநர் சங்க பெயர் பலகையை திறந்து வைத்து இனிப்புகள் வழங்கி கட்சியின் கொடியேற்றினார். இந்நிகழ்ச்சியில் திருப்போரூர் வடக்கு ஒன்றிய செயலாளர் விடுதலை நெஞ்சன், கோவலம் அக்னியின் தொழிலாளர் விடுதலை மாவட்ட முன்னணி கோவிந்தன், அம்பேத்கர் ஆட்டோ ஓட்டுநர்கள் நல சங்க தலைவர் பிரபு, செயலாளர் அப்பு, பொருளாளர் சூர்யா, துணைத் தலைவர் அந்தோணிராஜ், துணை செயலாளர் கண்ணன் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
இன்றைய களத்தில் சிறுத்தைகள் நிகழ்ச்சியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் நிகழ்ச்சிகள் அனைத்தையும் பார்த்தோம். நாளையும் இதே போன்று சிறுத்தைகளின் பாய்ச்சலை களத்தில் காண்போம். வணக்கம்.
என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே.